இன்று அம்மையகரத்தை சார்ந்த மரியாதைக்குரிய மகள்கள் திருமதி ஜெயந்தி திருமதி ஜெயா மற்றும் மகன் திரு ஜெயக்குமார் அவர்களின் தந்தை தெய்வ திரு அப்பா சி செங்கமலை அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் அப்பா சி செங்கமலை அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறோம் நினைவில் வாழும் மகள்கள் மகன் பேரப்பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினர் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று தெய்வ திரு செங்கமலை ஐயா அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்